அடைக்கலம் தந்திடும் சாரதையே அடைக்கலம் தந்திடும் சாரதையே அருள்மழை பொழிந்திடும் சாரதையே அடைக்கலம் தந்திடும் சாரதையே அருள்மழை பொழிந்திடும் சாரதையே அடைக்கலம் தந்திடும் சாரதையே. பக்தியும் ஞானமும் தந்திடுவாய் பக்தியும் ஞானமும் தந்திடுவாய் ஆறுதல் தந்தே அணைத்திடுவாய் ஆறுதல் தந்தே அணைத்திடுவாய் தியாகமும் தவமும் ஓங்கிடவே தியாகமும் தவமும் ஓங்கிடவே கருணையுடன் எம்மை காத்தருள்வாய் அம்மா அடைக்கலம் தந்திடும் சாரதையே அருள்மழை பொழிந்திடும் சாரதையே அடைக்கலம் தந்திடும் சாரதையே. ராமகிருஷ்ணனின் வழியினிலே பக்தியை நாங்கள் பெற்றிடவே ராமகிருஷ்ணரின் வழியினிலே பக்தியை நாங்கள் பெற்றிடவே அன்பும் பண்பும் வாய்ந்தவளே நின் பதமலர் பணிந்தே வாழ்கின்றோம் அன்பும் பண்பும் வாய்ந்தவளே நின் பதமலர் பணிந்தே வாழ்கின்றோம் அடைக்கலம் தந்திடும் சாரதையே அருள்மழை பொழிந்திடும் சாரதையே அடைக்கலம் தந்திடும் சாரதையே. விவேகானந்த வள்ளலை போல் வீருடன் விளங்க அருள் புரிவாய் விவேகானந்த வள்ளலை போல் வீருடன் விளங்க அருள் புரிவாய் உற்றமும் சுற்றமும் நீ என்றோ இதை உணர்ந்தால் உலகினில் துயருண்டோ உற்றமும் சுற்றமும் நீ என்றோ இதை உணர்ந்தால் உலகினில் துயருண்டோ அம்மா அடைக்கலம் தந்திடும் சாரதையே அருள்மழை பொழிந்திடும் சாரதையே அடைக்கலம் தந்திடும் சாரதையே.